Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ரெசிபியுமே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரைஸ் பேக்லாம் வாங்கணும் அப்படின்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்னென்னு ஒரு சில டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களுமே உங்கள் வீடுகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரில் நம்மளுக்கு ஒரு ரைஸ் பேக் கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா வெயிலில் காய வைக்கிறதுக்கு தட்டு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக இதை விரிச்சிட்டு இதில் பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம் இந்த மாதிரிலாம் வந்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வெங்காய குடையெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே டைரெக்டாக போடாமல் இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து கவரை வந்து இந்த மாதிரி போட்டு மேலே வந்து போட்டிங்க அப்படின்னா டஸ்ட் எதுவுமே படியாது, நீட்னஸாகவும் இருக்கும். நம்ம அப்பப்போ எடுத்து வந்து க்ளீன் பண்ணும்போது வேறு ரைஸ் பேக் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பேப்பர் விரிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி கொண்டீங்க இந்த ஃபாயில் பேப்பர்லான பேக்கை வந்து கட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அழகாக நீட்னஸாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நீங்களுமே உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அடுத்து நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த வெங்காயத்துடைய தோலோ ஆகட்டும், இல்லைனா வந்து பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெஜிடபிள் தோல்லாம் வந்து நம்ம கட் பண்ணும்போது அதுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு கவரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்புமே பார்த்தீங்கன்னா குப்பை அடையாது, நல்லா நீட்னஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதே போல் நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அந்த கவருமே போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய்லாம் உடைக்கிறோம் அப்படின்னா தேங்காய் நார்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பிக்கும் போது அழகாக வந்து நம்ம டஸ்ட்பினில் வந்து குனிஞ்சி போடுறத விட இந்த மாதிரி பக்கத்தில் நம்ம சமையல் பண்ணும்போது அழகாக ஒரு கவரை வச்சுட்டு சமையல் பண்ணோம் அப்படின்னா நம்ம அதில் இருக்க வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவருக்குள்ளே போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், வீட்டில் இந்த மாதிரி ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும், முறுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் விட்டு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பாருங்கள், இது மீதமான முறுக்கு ரொம்பவும் வந்து நமுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னராக எடுத்துங்க. அந்த மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜெலாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ ஓப்பன் பண்ணும்போது ஒரு வித பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஃபுட் கண்டெய்னரில் வந்து கொஞ்சமாக அரிசி நீங்கள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதை கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் இல்லை ஆல்மண்ட் எசன்ஸும், நான் வந்து என்கிட்ட ஆல்மண்ட் எசன்ஸ் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் அதுவுமே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக அதுவுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எப்போலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுவீங்களோ எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்ந்த மிளகுலாம் வாங்கணும் அப்படின்னா எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததுமே இல்லை வந்து இந்த காய்ந்த மிளகாயில் ஒயிட் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபங்கஸ் சொல்ல அதோட ஸ்கின்னே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க. ஸோ அதனால் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப அதிக பாதிப்பு ஏற்படும். ஸோ வாங்கிட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு இந்த மிளகாயெல்லாம் இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்குங்க. இப்போ எல்லாம் காய்ந்த மிளகாயும் நல்லா சூப்பராக தொடச்சி எடுத்தாச்சு. இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம வேணும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரையான பேனில் போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ உப்பு எதுக்கு சேர்த்தோம் அப்படின்னா அந்த நெடி வந்து காய்ந்த மிளகாய் நம்ம நார்மலாக வறுக்கும் போது அந்த நெடி வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நீண்ட நாட்களுக்கு மாதக்கணக்கானாலும் சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு சில காய்ந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நாளடைவில் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்ந்த மிளகாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூடி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம தாளிப்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக நம்ம எடுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம சாம்பாரில் வந்து ரொம்ப உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சாம்பார் வந்து கொதிக்கும் போது போடுங்க. அதே போல் நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் வந்து கொஞ்சம் வந்து காரத்தன்மை அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன துண்டு வெள்ளை துண்டு மட்டும், ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு சின்ன துண்டு மட்டும் இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய இந்த சாம்பாரில் பார்த்திங்கன்னா இந்த காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் நான் சாம்பார்லாம் வச்சு முடிஞ்சதுமே பார்த்திங்கன்னா இதில் மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள், நம்ம சாம்பார் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒன்றும் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டரோ வந்து சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தாளித்து விட்டீங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வீட்டில் பூண்டெல்லாம் வந்து அதிகமாக உரிச்சிட்டாலும் சரி, இல்லைனா வந்து நம்ம உரிச்சி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ஸோ அதுக்காக நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம உரிச்சி வைக்கக்கூடிய அந்த பூண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்காக வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாக்ஸில் வந்து நம்ம உரிச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பூண்டு எல்லாமே நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து ஏர்டைட்டான பாக்ஸ் தான் வேணும். அதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்குங்க. அதே போல் நம்ம வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் ஆகட்டும் பூண்டாகட்டும் ஒரு சொட்டு தண்ணி கூடி இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும் ரெண்டுமே.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுக்குங்க இந்த மாதிரி. அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ இந்த பூண்டு எடுத்தாலும் சரி நல்லா இந்த பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீடுகள்லேயும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் டீ எல்லாம் போடும்போது அப்பப்போ வந்து இஞ்சி தட்டிகிட்டே இருக்க வேண்டிய வேலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வேணும் போது அழகாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி அதுக்காக வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி தான் எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான டீ போடுறதுக்கு நான் எனக்கு யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே வந்து ஒரு நாலு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். எப்போலுமே நம்ம இஞ்சி டீ எல்லாம் போடுறோம் அப்படின்னா அதுவும் ஏலக்காய் சேர்த்து வந்து டீ எல்லாம் போடுறாங்க, டெய்லியுமே வந்து ஒரு ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி வெறும் நாலே நாலு ஏலக்காய் மட்டும் போட்டு இந்த மாதிரி நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நெய்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கொரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வேணுன்னும் போது நம்மளுக்கு எடுத்து டீ போடும்போது அழகாக இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து தட்ட வேண்டிய வேலையும் இருக்காது. அர்ஜென்ட் சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த இஞ்சினுடைய சாறு பார்த்திங்கன்னா நல்லா இறங்கும். தட்டி சேர்க்குறதோட இந்த மாதிரி மிக்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்து போட்டிங்க அப்படின்னா. அடுத்து பாருங்கள், நம்ம வைக்கக்கூடிய டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், கடைகளில் வாங்கக்கூடிய மாரியே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த சுக்கு ஏலக்காயோடைய ஸ்மெல் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டீ தூள் வாங்கிட்டிங்கன்னா தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதில் அதில் ஒரு சின்ன துண்டு சுக்கும் ஒரு மூணு ஏலக்காவும் தட்டி இந்த மாதிரி டீ தூளோட மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய டீ பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில சமயத்தில் இஞ்சி கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி கூடி சுக்கு ஏலக்காய் கூடி நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்ந்த திராட்சைலாம் வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாகாமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவோ அப்படி இல்லைன்னா அரிசி மாவோ அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பாக்ஸில் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஏர்டைட்டான பாக்ஸ் இருக்கணும். அதே போல் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, அந்த பாக்ஸில் காய்ந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுனால இந்த காய்ந்த திராட்சை வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய துவரம் பருப்பு. ஸோ இந்த துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம துவரம் பருப்பாகட்டும் அரிசியாகட்டும் கொஞ்சம் நம்ம அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கிற சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இதில் வந்து வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்ததுமே இந்த துவரம் பருப்பை நல்ல கனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்ப மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பருப்பில் பார்த்திங்கன்னா சூடு பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எடுத்து சூடு பட்டதுமே வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம பருப்பு வந்து நீண்ட நாட்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இந்த லெமன்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சதுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வதங்கின மாரி ஆயிரும். ஸோ நம்ம வாங்கிட்டு அந்த எலுமிச்சைப்பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த லெமனுக்கு மேலே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எல்லாம் அந்த லெமனுக்கு மேலே அந்த ஆயில் நல்லா பட்டிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால இந்த ஈரப்பதம் இருக்கிறனால அந்த லெமன் நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். நம்ம கடைகளில் அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு, அதுவும் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தனால தான் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. அப்போ இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து சாக்லேட்டு, நம்ம வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கிட்ட ஆகட்டும் இப்போல்லாம் வந்து சிப்ஸு சாக்லேட்ஸு அது இதுன்னு வாங்கி கொடுத்து பழகுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்காமல் வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு லட்டு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஸோ அதே பேனில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வேர்க்கடலையை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் மட்டும் சேர்த்து அதில் ஒரு கப் அளவு ராகி மாவை சேர்த்துருக்கேன். அரை கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப் அளவு ராகி மாவை சேர்த்துக்குங்க. இதை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுக்கணும். ஸோ நீங்கள் வறுக்கும் போதே வந்து அந்த கேழ்வரகுடைய பச்சை ஸ்மெல் போகணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். ரொம்பவும் ஹெல்த்தியான லட்டு. பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் அழகாக, அதுவும் இல்லாமல் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்காகட்டும் ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு லட்டு செஞ்சு கொடுங்க. நல்ல ஞாபக சக்தியுமே வளரும். ஸோ இப்போ நம்ம வறுத்து எடுத்த வேர்க்கடலையாகட்டும் இது கூடவே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாமே சேர்த்து நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். ரொம்பவும் வந்து அரைச்சிடக்கூடாது, அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நார்மல் மோடும் பல்ஸ் மோட்லேயும் வச்சு கொரகரப்பாக அரைச்சி எடுக்கணும். அதே மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் வந்து அந்த ராகி மாவை இது கூட சேர்த்துட்டு இதுவுமே வந்து கொரகரப்பாக இன்னொரு முறை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் நார்மல் கடைகளில் கிடைக்கிற டேட்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது மரத்துலேருந்து பறித்து ஒரு வாரம் தான் ஆச்சு. அதனால தான் வந்து பார்க்கறதுக்கு வந்து திராட்சை பழம் மாதிரி இருக்குது. பேரிச்சை பழம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது இதுவுமே வந்து பல்ஸ் மோடில் வந்து ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் அரைச்சி எடுத்து இது கூட நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து ஒரு ரெண்டு முறை பல்ஸ் மோடில் நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு விட்டு விட்டு தான் அரைக்கணும். ஒரே மொத்தமாக அரைச்சோன்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுக்கும்போது நல்லா நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால்ஸ் மாரி நம்ம உருட்டி எடுக்கணும். ரொம்பவும் வந்து சத்தானது. நம்ம அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் அதே போல் பிள்ளைகளுக்கு பூஸ்டர் ஹார்லிக்ஸ்லாம் கொடுக்குறது பதிலாக இந்த மாதிரி நீங்கள் சத்தான இந்த லட்டை செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸ் ஆகட்டும் இந்த ரெசிபி ஆகட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த டிக் மாதிரி லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.